அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 91, பெண்வழிச் சேறல். குறள் எண் 906. இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார் தோள் அஞ்சுபவர். இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார் தோள் அஞ்சுபவர். தன் மனையாளின் மூங்கில் போன்ற தோள்களுக்கு அஞ்சி வாழ்பவர் தேவரைப் போல இவ்வுலகில் வாழ்ந்தாலும் ஆண்மை இல்லாதவரே. தன் மனையாளின் மூங்கில் போன்ற தோள்களுக்கு அஞ்சி வாழ்பவர் தேவரைப் போல இவ்வுலகில் வாழ்ந்தாலும் ஆண்மை இல்லாதவரே. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.